நாலாவது பாசுரம். சிறையார் உவணப்புள்ளொன்று ஏறி, சிறையார் உவணப்புள்ளொன்று ஏறி அன்று திசை நான்கும் நான்கும் கிரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடம்தான். இடம்தான் இருக்கு, அது இடம்தான். முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால் வேதர் ஐவேள்வியாறு அங்கர் ஏழ் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழ் எய்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. சிறையார் உவணப்புள்ளொன்று ஏறி, சிறையான அழகிய சிறகுகளை உடைய உவணப்புள் கருடனை, கருடன் மேலே ஏறி போனார். புரிஞ்சுட்டா? அதான் அர்த்தம். சிறையார் உவணப்புள்ளொன்று ஏறி அன்று திசை நான்கும் நான்கும் கிரிய, திசை எட்டுங்கிறத நான்கும் நான்கு பிரிச்சு எழுதியிருக்க. திசை நான்கும் நான்கும் கிரிய, கிரியன்னா இப்படி பறக்கிறது இல்லை, என்ன பறக்கிறதுன்னு சொல்ல போற. செருவில் கரையார் நடுவேல் அரக்கர் மடிய, கரையார்னா எதிரினுடைய ரத்தம் படிந்திருக்கிற வேலை உடையவர்கள், அதனால கரையார். புரிஞ்ச? முன்னாடியே படிச்சிருக்கோம் கரையை பற்றி. கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடம்தான். அப்படி கடந்தவனுடைய இடம். இது வந்து என்ன விஷயம்னா, இது ராமாயண காலத்துக்கு முந்தின கதையை சொல்ற. இந்த மாலி சுமாலின்னு அவனோட ராவணனோட மூதாதையர்கள் இருந்தபோது பெருமாள் அங்க இந்த கருடவாகனத்தில் போய் அந்த இலங்கையை அழித்தான், வென்றான் அப்படிங்கிற கதை தான் இது. இதில் மேலே அழகாக எழுதியிருக்கார், சிறையார் ஊன புல்லொன்றேறி அப்படின்னு. முழுசா அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இப்போ நான் சேர்ந்து படிக்கிறேன். சிறையார் உவன புல்லொன்று ஏறி அன்று திசை நான்கும் நான்கும் கிரிய செருவில் கரையார் நெடுமேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடந்தான். இரியன்னா இப்படி பரவுறது. யார் பரவரா? இந்த அரக்கர்கள் பரவுகிறார்கள். நாலா எட்டு திசையிலும் ஓடி போகிறார்கள்ங்கிறத அந்த இரிய போட்டுருக்காரு. இந்த இரியாவோட அர்த்தம் அப்படி புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது முறையால் வளர்க்கின்ற முத்தீயர், மூன்று தரம் மூன்று முறைகளும் வேள்வி செய்பவர்கள். அதான் முறையால் எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால் வேதர், நான்கு வேதங்களையும் அறிந்தவர்கள். ஐவேள்வி, ஐந்து வேள்விகளை செய்பவர்கள் தினமும். அதுக்கப்புறம் ஆறு அங்கர், இந்த ஆறு அங்கம் எல்லாம் படிச்சிருக்கோம், இதெல்லாம் தெரிந்தவர்கள் ஓதுகின்றவர்கள். ஏழின் இசையோர், இசை ஏழு இசையும் பாடி, ஏழுனா சப்தஸ்வரமான ஏழு இசைகளையும் பாடிக்கொண்டிருப்பவர்கள். இந்த வாழலாம் இருக்காளாம் அந்த நாங்கூர்ல, புரிஞ்சுங்களா? இப்படி முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால் வேதர் ஐவேள்வியாறு அங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழ் எய்து நான்கூர். மறையோர் வணங்க வேதவல்லவர்களால், வேதம் தெரிந்தவர்களால் வணங்கப்பட்டு புகழ்மிக்க நாங்கூர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு எப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க? மறையோர் வணங்க புகழ் எய்து நான்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. சேர்ந்து படிக்கலாம், கஷ்டம் இல்லையே. சிறையார் உவணப்புள்ளொன்றேறி அன்று திசை நான்கும் நான்கும் இரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடம்தான் முறையால் வளர்க்கின்ற முத்தியர் நான்கேதர் ஐவேள்வியாரங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழ் எய்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காயெறிந்து தழைவாட வந்தாள் குருந்தம் புசித்து தடன் தாமரை பொய்கை புக்கான் இடம்தான் குழையாட பள்ளி குலமாட மாடே குயில் கூவ நீடு கொடி மாடம் வல்கு மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என்பனனே. இந்த கடைசியில் எழுதியிருக்கார் பாருங்க, மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர். கேட்கறதுக்கே எவ்வளோ சுலபமாக இருக்கு பாருங்க. இதான். சரி, முதல்ல மேலேருந்து படிக்கலாம். கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார் மொத்தத்துலேருந்து. இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு, இந்த பூதனை வந்தா அழகான ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுண்டு, அதான் அந்த இழையாடு கொங்கை அவனுடைய மார்பகம். இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு அதன் மேல் இருந்த அந்த விஷத்தை சாப்பிட்டான் சுவாமி. அதான் அப்படி எழுதுற. இழையாடுன்னா ஆபரணங்கள் அணிந்தன்னு புரிஞ்சுக்குவோம். இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து, சின்ன கண்ணுக்குட்டி அசுரனா வந்தான் ஒருத்தன், அவன் கண்ணுக்குட்டியா வந்தான், அவனை தூக்கி போட்டா எரிஞ்சு விளாம்பழத்தை பறிச்சுட்டார். அதைத்தான் அப்படி இருக்கார். இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குருந்தம் புசித்த. இந்த குருந்தம்னு ஒரு மரம், அதுல ஒரு ராட்சசன் இருந்தான். அதனுடைய தழைவாடும்படியாக இலைகள் வாழும்படியாக வந்தாள் நன்றாக வேரூன்றி கிடந்த அந்த மருத மரத்தை உசித்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். இதெல்லாம் கிருஷ்ணாவதாரம். அப்புறம் தடந்தாமரை பொய்கை புக்கான் இடந்தான், காளிய மர்தனத்துக்கோசரம் அந்த தடந்தாமரை பொய்கை புக்கான். இதெல்லாம் புரிஞ்சா? இதெல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை பற்றி இப்படி எழுதுறேன். திருப்பி சொல்றேன். கிழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழை வாட வந்தாள் குருந்தம் பொசித்து தடந்தாமரை பொய்கை புக்கான் இடம்தான். குழையாட பள்ளி குலமாட மாடே குயில் கூவ. குழையாடன்னா இலைகள் ஆடுகின்றன. வள்ளி குலமாட கொடிகள்லாம் இருக்கு, அந்த குலமெல்லாம் ஆடுறது. மாடே குயில் கூவ, குயில் கூவுறது, இதெல்லாம் இங்கே சோலைகளில் பார்க்கலாம். அப்படி அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. குழையாட வள்ளி குலமாட மாடே குயில் கூவ நீடு கொடி மாடமல்கு, நீண்ட கொடிகளை உடைய மாடங்களை உடைய அப்படிங்கிறத இப்படி சொல்றார். புரியுதுங்களா? இது இதெல்லாம் இயற்கை, இது மனுஷா கட்டின வீடு. அதையும் அவ்வளோ வசதியும் இருக்குது, அவ்வளோ பெருசாக வீடெல்லாம் கட்டுறதுக்குன்னு புரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கு? குழையாட பள்ளி குலமாட மாடே குயில் கூவ நீடு கொடிமாடம் மல்கு மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர். எப்பொழுதுமே மேகம் படிந்திருக்கிறது அந்த சோலைகளில், அவ்வளோ உயரமான மரங்கள், அதனால் மேகம் படிஞ்சுன்னுக்கிறதா அவர் எழுதியிருக்கார். மழையாடு சோலை அப்படின்னு அதான் அர்த்தம். மழையாடு சோலை மயிலாலு நான்கூர். இந்த மேகம் படிஞ்சிருக்கிறதுனால மயில்கள் ஆடுகின்றன. அப்படிப்பட்ட நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. சேர்ந்து படிக்கலாமா? இழையாடு கொங்கை தலை நஞ்சம் உண்டிட்டு இளங்கன்று கொண்டு விளங்காய் எறிந்து தழைவாட வந்தாள் குறுந்தம்புதித்து கடன் தாமரை பொய்கை புக்கான் இடம்தான். குழையாட வள்ளி குலமாட மாடே குயில் கூவ நீடு கொடி மாடம் மல்கு மழையாடு சோலை மயிலாலு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என்பனனே. இந்த மழையாடு சோலை மலையாலு நாங்கூர் அப்படிங்கிறது அப்படியே உங்க மனசுல உட்காந்துருப்போம். அவ்வளோ அழகா எழுதியிருக்க. மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. அடுத்த பாசுரம். பன்னீர் மொழியாட்சி அரஞ்ச வஞ்சி பகுவாய் கழுதுக்கு இறங்காது அவள் தன் உண்ணாமுலை மற்று அவள் ஆவியூடும் உடனே சுவைத்தான் இடம் ஓங்கு வைந்தாள் கண்ணார் கரும்பின் கழை தின்று வைகை கழுநீரில் மூழ்கி செழுநீர் தடத்து மண்ணேந்து இளமேதிகள் வைகு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. பன்னீர் மொழியாட்சி அரஞ்ச. இந்த ஆட்சியர்கள்லாம் பன்னீர்னா ரொம்ப இசையாக இருக்கும், பேசுறது ரொம்ப அழகாக இருக்கும். நேர்மொழியான், கலப்படம் இல்லாத, புரிஞ்சல? ஒரு இது வஞ்சம் இருக்காது அவ வார்த்தை. அதெல்லாம் ரெண்டு வார்த்தை போட்டிருக்கார். பன்னேர் மொழி, பண்ணா இனிமையாக இருக்கும், அப்புறம் எப்பொழுதுமே நல்லதையே சொல்லுங்கின்ற வார்த்தைகள் புரியும். பன்னேர் மொழி, நேர்மொழி, பன்மொழி நேர்மொழி, அதை பன்னேர் மொழி ஆட்சி அரஞ்ச அவர்களெல்லாம் பயப்படுறான். வஞ்ச பகுவாய் கழுதுக்கு இறங்காது. திருப்பி பூதனையத்தான் சொல்றார். பகுவாய்னா பலவிதமாக பேசிட்டு இருக்கான், ரொம்ப பேசுகிறான் அவன். பகுவாய்னா ரொம்ப பெனாத்தின்னு இருக்கான், ரொம்ப குழந்தைய கன்வின்ஸ் பண்ணுறதுக்கோசரம் நிறைய பேசுகிறான். அதனால் பகுவாய் கழுதுக்கு, கழுதுன்னா அந்த பேய், அந்த பெண் பேயை சொல்கிறார் பூதனையை. கழுதுக்கு இறங்காது, அவள் மேல் இறக்கப்படாது. புரியுறது உங்களுக்கு? பன்னேர் மொழியாட்சி அரஞ்ச வஞ்ச பகுவாய் கழுதுக்கு இறங்காது அவள் தன் உண்ணாமுலை மற்ற அவள் ஆவியோடும் உடனே சுவைத்தான் இடம். புரிஞ்ச? அவள் தன் உண்ணாமுலை, யாருக்கும் அந்த பொண்ணு முன்ன முலை கொடுத்தது இல்லை, என்ன இவனை ஏமாத்துறதுக்கோசரம் வந்திருக்கா. உண்ணாமுலை மற்ற அவள் ஆவியோடும் உடனே சுவைத்தான் இடம். உடனேன்னா ரொம்ப யோஜனை பண்ணி, உடனேன்னா இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், ரொம்ப சாமர்த்தியமாக எப்போ செய்யணுமோ அப்போ செஞ்சான் அப்படிங்கிறத உடனேன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு என்ன இருக்கு? அவள் தன் உண்ணாமுலை மற்றவள் ஆவியோடும் உடனே சுவைத்தான் இடம். அப்படிப்பட்டவன் இருக்கின்ற இடம் எந்த இடம்? ஓங்கு வைந்தாள் கண்ணார் கரும்பின் கழை தின்று. நல்ல புசரமாக வளர்ந்துருக்கு. பைந்தாள்னா ரொம்ப பசுமையான அந்த கண்ணார் இனிமையான கரும்பினுடையதை சாப்பிட்டு, எது சாப்பிட்றதுன்னு சொல்ல போறார். இளமேதிகள்ங்கிற வார்த்தை போட்டுருக்க, இளம் எருமைகள் இதெல்லாம் சாப்பிட்டு கொடுத்து. புரிஞ்சுங்களா? என்ன பண்ணிட்டு? ஓங்கு வைந்தாள் கண்ணார் கரும்பின் கழை தின்று வைகி கழுநீரில் மூழ்கி. உடனே சாப்பிட்டுட்டு கழுநீரில் மூழ்கி செழுநீருக்கு தடத்து. இதை நீங்கள் ரெண்டு வேணா அர்த்தம் பண்ணிக்கலாம். அழுக்கு தண்ணியில் போய் படுத்துட்டுதுன்னு புரிஞ்சுக்கலாம். எருமை மாடெல்லாம் சாப்பிட்டுட்டு குஷியாக அழுக்கு தண்ணியில் ரொம்ப ஆசையாக போச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை செழுநீரில் மல்கு, சரி கழுநீரில் மல்கு செழுநீர் தடத்து, செங்கல் நீர் பூக்கள் நிறைந்த நல்ல நீரில் போய் விழுந்ததுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். ரெண்டு அர்த்தமும் பண்ணிக்கலாம் நீங்கள். நான் மூழ்கினா அந்த நீர் மூழ்கி இருக்கு, இந்த நல்லா நீர் இருக்கு பாருங்க, அதுக்கு மேலெல்லாம் செங்கல் நீர் பூவெல்லாம் இருக்குது, அதில் மூழ்கி இருக்கிற அந்த நல்ல நீரில் போய் இது குளிச்சுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இதை எப்படி படிச்சுக்கலாம் நீங்கள்? ஓங்கு வைந்தாள் கண்ணார் கரும்பின் கழை தின்று வைகை கழுநீரில் மூழ்கி செழுநீர் தடத்து மண்ணேந்து இளமேதிகள் வைகு நான்கூர். உடம்பெல்லாம் சேரா இருக்கு. இந்த மண்ணேந்துன்னா சேறு உடம்புல பூசிட்டு இருக்குதான் அது. மண்ணேந்து இளமேதிகள் வைகு நாங்கூர். இப்படிப்பட்ட நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என்பனனே. சேர்ந்து படிக்கலாமா? பன்னீர் மொழியாட்சி அரஞ்ச வஞ்சப்பகுவாய் கழுதுக்கு இறங்காது அவள் தன் உண்ணாமுலை மற்றவள் ஆவியோடும் உடனே சுவைத்தான் இடம் ஓங்கு வைந்தாள் கண்ணார் கரும்பின் கழைதின்று வல்கி கழுநீரில் மூழ்கி செழுநீர் தடத்து மண்ணேந்து இள வேதிகள் வைகு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என்பனனே.